வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் அரபியோட தோட்டத்துக்கு வந்திருக்கோம். முருங்கைக்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மரம் ஃபுல்லாக முருங்கைக்காயாக இருக்குது. போன மாதம் மரம் ஃபுல்லாக பூவாக இருந்துச்சு. அந்த பூவெல்லாம் இப்போ காயாயிருச்சு. நார்மல் முருங்கைக்காயை விட இந்த முருங்கைக்காயில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா இது சிகப்பு முருங்கைக்காய். நான் கூட ஃபஸ்ட்டு நினச்சேன் இங்கே அடிக்கிற வெயிலுக்கு தான் பச்சை கலர் முருங்கைக்காயோட கலர் மாதிரி இந்த மாதிரி சிகப்பாக இருக்குன்னு நினச்சேன். ஆனால் இதோட பூ தண்டெல்லாம் பாருங்கள் சிகப்பு கலரில் இருக்குது. அதுக்கும் பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இது முருங்கையிலே இன்னொரு ரகம்னு சொல்லிட்டு. இப்போ தான் இந்த மாதிரி ஒரு முருங்கை மரத்தை நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். இதுக்கு பக்கத்துலேயே இன்னொரு மரம் இருக்குது பாருங்கள், அதுலேயே அவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. அது வந்து நார்மல் முருங்கை மரம். இது வந்து இன்னொரு முருங்கை மரம். வரிசையாக மூணு முருங்கை மரம் இருக்குது. இது வந்து தோட்டத்தோட கடைசியில் இருக்குது. அதனால இந்த பேரிச்ச மரத்தோட காஞ்ச கீத்தையெல்லாம் இங்கே போட்டு வச்சுருக்காங்க. அப்புறமா இதை வந்து கொளுத்திடுவாங்க. நார்மலாக எப்போதும் பறிக்கிறத விட இன்றைக்கி நிறையவே முருங்கைக்காய் பறிச்சிட்டோம். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொண்டு போய் கொடுத்துருவோம் எல்லாருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி துபாயை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.